வணக்கம். இன்னைக்கு இன்னும் ரெண்டு ஆங்கில சொற்களை தமிழ்லேருந்து எப்படி மாறி ஆங்கிலத்துக்கு போயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று கடல். கடல் எப்படி ஆங்கிலத்தில் Sea மாறி இருக்கு. அடுத்தது பெருங்கடல். கடலுக்கு Sea அப்படின்னு சொன்னால் பெருங்கடலுக்கு என்ன சொல்லணும்? பிக் Sea அப்படின்னு வச்சுருக்கணும். ஆனால் அங்கே சம்பந்தம் இல்லாமல் Ocean வந்திருக்கு. அந்த ஓஷன்ற சொல்லி எப்படி வந்தது அப்படின்றத உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். அதே மாதிரி இப்போ சியில் SEA சின்னு சொல்கிறாங்க. வெறும் SE போட்டு எழுதலாம் அல்லது SI போட்டு எழுதலாம் Sea. அங்கே ஏ ஏன் வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பாருங்க, அதுக்கு ஒரு உதாரணம். இதில் வந்து இந்த ககர சகர திரிபு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ககரம் வந்து சகரமாக மாறும், கா வந்து சாவாக மாறும். அதுக்கு உதாரணம் பாருங்க, கொட்டகை. கொட்டகை இங்கே கை இருக்கு. குடிசை சையா மாறுது. கொட்டகை குடிசை, இதுக்கு ககர சகர திரிபுன்னு பேரு. கா வந்து சாவா மாறிடும். அதாவது கேஏ கா, சிஏ ஏ போட்டாலும் காவா படிக்கலாம், ககரமாகவும் படிக்கலாம், சகரமாகவும் படிக்கலாம். இந்த மாதிரி மாறும். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த சொல்ல புரிஞ்சுக்கணும்னா இதை தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, கடல் கடல் எழுதியிருக்கேன். அதே மாதிரிங்க இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி கடல் எழுதியிருக்கேன். சிஏ கா, டிஏ டா, இஎல் இல். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த இல்லுன்னா ஒரு எல் மட்டும் தான் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் இஎல் போட்டு எழுதலாம். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சிங்கப்பூர் அப்படின்னு இருக்கும். இங்கே என்ன எழுதியிருக்கு? கடைசியில் ஈ வந்திருக்கு. பெங்களூர் அப்படின்னு போடும்போது ஈ வந்திருக்கும். இது ஏன் வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஈ வந்து இர் அந்த ரகர மெய்யை உச்சரிக்கிறதுக்காக தான் இந்த இர் இது வந்து அந்த பக்கம் போயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேல் அப்படின்னா இந்த மே இல் தான் இது. இந்த இல் வந்து எல் இ போட்டிருப்பாங்க, மேலே மேலி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இல்ல படிக்கணும் அது. இங்க பார்த்தீங்கன்னா புரியும் இதெல்லாம். சிங்கப்பூர், பெங்களூர் அப்படின்னு இந்த இர்ரை வெறும் ஆர் போட்டு எழுதலாம், ஐஆர் போட்டு எழுதலாம், இஆர் போட்டு எழுதலாம், ஆர்இ போட்டு எழுதலாம். என்னன்னும் போது என் போடலாம், ஐஎன் போட்டு இன்னுன்னு எழுதலாம், இரு இட்டு டி இட்டுன்னு படிக்கலாம், ஐடி இட்டு படிக்கலாம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இஎல் ஏன் வந்தது அப்படின்றது புரியும். இப்போ கடல், கா டா இல் கடல்னு எழுதிட்டேன். இந்த ககர சகர திரிபின் அடிப்படையில் இந்த சி வந்து எஸ்ஆ மாதிரி இருக்கு. சி போட்டும் படிக்கலாம், எஸ் போட்டும் படிக்கலாம். ககர சகர திரிபின் அடிப்படையில் எஸ்ஆ மாத்தியாச்சு. இப்போ எஸ் இ ஏ இந்த மூணு எழுத்துல கொண்டு சி இப்படின்னு மாத்திருக்காங்க. கடல்ல இருந்து இந்த மாற்றங்கள் பெற்று இங்கிலீஷ்ல சி, ஆங்கில மொழியில சின்னு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சொல் பார்த்தீங்கன்னா பெருங்கடல். அந்த கடல்ல பெரிய கடலாக இருந்தால் நம்ம பெருங்கடல்னு சொல்லுவோம். அந்த பெருங்கடலுக்கு ஆங்கிலத்துல வந்து Ocean அப்படின்னு சொல்றாங்க. அந்த இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது பாருங்களேன். இங்க கடல்னா சீன்னு சொன்னாங்க. அப்போ பெருங்கடல்ல என்ன சொல்லியிருக்கணும்? பிக் Sea அப்படிலாம் வச்சிருக்கணும். ஆனா அங்க சம்பந்தம் இல்லாம இங்க Ocean இருக்கும். இந்த ஓஷன்ற சொல் எப்படி வந்திருக்குன்னா, பெருங்கடல். இங்க பாருங்க, பே ரு இங் கா டா இல், பெருங்கடல். இங்க சி எஸ் மாத்திருந்தா கூட இங்க பாருங்க, இந்த பெருங்கடல்ல இந்த சி அப்படியே தான் இருக்கு. இதுல இருந்து இப்போ உங்க ரூன்னா நீங்க ஏன் ஓ போட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். டோ டோன்னு எழுதியிருப்போம். ஆனால் இதை ஒகர உகர திரிவுன்னு சொல்றது. அதாவது நம்ம குழந்தை குழந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த உலகம் உலகம் உலகம்னு சொல்றோம் இல்லையா, ஒகர உகர திரிவுன்னு பேர் அதுக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த டூ இது எப்படி உகரமா உச்சரிக்கிறோமோ அதே மாதிரி இந்த பெருங்கடல் மாதிரி இந்த ஓ வந்து உகரமா உச்சரிக்கணும். இப்ப பாருங்க, O C E A N, ocean. இப்போ கடல் எப்படி Sea மாறி இருக்குது, பெருங்கடல் எப்படி ஓஷனா மாறி இருக்குது. இந்த ரெண்டு சொல்லு தமிழ்ல இருந்து என்ன மாற்றங்கள் பெற்று ஆங்கிலமா மாறி இருக்குது. அப்ப தமிழ் ஆங்கில மொழி வந்து தமிழ்ல இருந்து இப்படி உருவான மொழி தான் ஆங்கிலம். இந்த ரெண்டு சொல் உங்களுக்கு தெளிவா விளங்கி இருக்குன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.